ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் என்ன சாப்பிட்டீங்க? எங்கள் வீட்டில் வந்து சிக்கன். நான் எப்படி இருக்கேன்னு பார்க்குறீங்களா? நான் சாப்பிடல, அவங்க சாப்பிட்டாங்க, நான் இல்லை. நான் கோயிலுக்கு போயிட்டு வந்து உள்ளே என்னாச்சு ஏதாச்சுன்னு நான் பார்க்கல. காலையிலேருந்து நான் சாப்பிடல, இனிமேல் தான் சாப்பிட்ணும். அதை பார்த்துட்டு என்னன்னு பார்த்துட்டு அப்புறம் என்ன அந்த அம்மா சிகப்பாக இருக்காங்க, மஞ்சள் சிகப்பாக இருந்துட்டு சிக்கன் சொல்கிறாங்களேன்னு நினைக்காதீங்க. நாட்டளவு சாப்பிடல, சரிங்களா? சின்னதாக ஒரு பாட்டு பாடட்டுமா? அத்தை மக சொன்னதை ஒத்துக்கணும், சரிதான் சரிதான். நித்தமோ நீயும் கற்றுக்கணும், சரிதான் சரிதான். ஓ முந்தானைய இழுக்கட்டுமா சும்மா இரு, ஒரு முத்தாரத்தை பதிக்கட்டுமா தள்ளி நில்லு. அடிப்பூவே பொண்ணே நீயும் வேணுமம்மா, ஒரு பூவெடுத்து ஒரு பூவெடுத்து வைக்கணும் பின்னால, நான் வச்ச நின்னா சொக்கணும் என் மேல. ஒரு பூவெடுத்து வைக்கணும் பின்னால, நான் வச்ச நின்னா சொக்கணும் என் மேல. ஏ மச்சான் மச்சான் ஒரு மல்லிய வச்சான், ஏ மச்சான் மச்சான் மல்லிய வச்சான், வச்சது இப்போ மனசு புண்ணாச்சு. ஒரு பூவெடுத்து ஒரு பூவெடுத்து வைக்கணும் பின்னால, நான் வச்ச நின்னா சொக்கணும் என் மேல. ஒரு பூவெடுத்து வைக்கணும் பின்னால, நான் வச்ச நின்னா சொக்கணும் என் மேல. டான்ஸ் ஆட தெரியலை, ஏதோ எனக்கு தெரிஞ்சதை நான் பண்ணுறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் MS Meenakshi Ragini. அப்புறம் இந்த சாமியெல்லாம் கும்பிட்றாங்கள, யாருக்கும் சாபம் விடாதீங்க. சாமி கும்பிட்றவங்க வந்து யாருக்கும் சாபம் விடக்கூடாது. ரொம்ப அம்மா கிட்ட சாமின்னு சொல்லிக்கிட்ட நெருங்குறவங்க வந்து சாபங்கள்லாம் விடாதீங்க யாருக்கும். அந்த சாபங்கள் ரிபீட் நமக்கே திரும்பும். அதனால் யாருக்கும் சாபம் விடாதீங்க, சாடையில் பேசாதீங்க. எனக்கு தெரிஞ்ச டிப்ஸ் நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன், சரிங்களா? நான் வந்து யாரையும் திட்ட மாட்டேன், இதுவரை யாரையும் திட்டலை. கோவம் வந்துச்சுன்னா செத்த நேரத்தில் டென்ஷன் ஆகி அப்படியே தண்ணியை குடிச்சு நானே இதாகிடுவேன். அதனால் யாரும் யாரையும் ஆன்மீகத்தில் உள்ள நீங்கள் யாரும் யாரையும் திட்டாதீங்க, சாபம் விடாதீங்க. எல்லாருமே நம்மளுடைய குழந்தைங்க மாதிரி தான். நம்ம குழந்தைங்க நம்மளை திட்டினாலோ கோவப்பட்டாலோ நாம் எப்படி அனுசரித்து போகிறோமோ அதே மாதிரி பொறுமையை கடைப்பிடிங்க, அவங்க நம்மளை புரிஞ்சுக்குவாங்க, சரிங்களா? ஓகே, பாய். நாளை மீண்டும் சந்திப்போம். அனைவருக்கும் வணக்கம்.